இயக்குனர் குணா சுப்பிரமணியம் இயக்கத்தில் டாக்டர் கே செந்தில்வேலன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சீசா. இதில் நட்டி நட்ராஜ் நடித்துள்ளார். இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக கே ராஜன், கஸ்தூரி ராஜா, நிழல்கள் ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
குணா, இதை உங்களுக்கு அதை தான் சொன்னேன் இந்த கதையை. நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வாழ்க்கை. இப்போ நம்ம போராடுறது வாழ்க்கையோட வசதி இல்லையா? இந்த வசதிகள் சினிமாவில் இருக்கிற வசதிகள் வேறு எங்கேயாவது நம்ம அனுபவிக்க முடியுமா? இந்த சினிமாவுக்காக நம்ம அவ்வளவு நன்றியோடு இருக்கிறோமா? இல்லை. இன்னைக்கு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு பணம் இருந்தால் எனக்கு நூறு தடவை சொல்கிறாங்க எங்கள் பசங்க, நீ படம் எடுப்பா நீ படம் எடுப்பான்னு. வேணாம்ப்பா, போதும். யாரையுமே இன்னைக்கு வேலை வாங்க முடியல. ஒரு படம் ஆரம்பிச்சிட்டா அந்த ப்ரொடியூசர் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டால் தான் அதில் வேலை செஞ்ச அத்தனை பேரும் சந்தோஷப்படுறான். எவ்வளவு இப்போ ஒரு ஐம்பது லட்சம் ஒரு படத்தில் போடுறோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் அந்த படத்துக்கு போய் செலவானால் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அப்படி தான் இருக்குது. இப்படி இருந்தும் ஏதோ தைரியத்தில் இந்த டைரக்டர் உங்களை நம்ப வச்சுருக்காரு, நீங்கள் வந்து படம் எடுத்திருக்கீங்க. அப்படித்தான் நீங்கள் ஆவீங்கன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் நல்லா வருவீங்க, நல்ல மனசு இருக்குது உங்களுக்கான கதை பாட்டு. நீங்கள் பாருங்கள், நாங்கள் வந்து பஞ்சு மிட்டாய் சீலை கட்டின்னு இன்றைக்கி கூட ரெண்டு படத்தில் என் பாட்டு ஓடுது. அந்த மாதிரி பாட்டெல்லாம் எங்களுக்கு இன்றைக்கி அந்த பாட்டு எழுதுகிற வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா? ஏன் கொடுக்கல? நீங்களே எழுதிட்டீங்களே. அந்த மாதிரி பாடல்கள், அந்த டூயட் எழுதுனது நீங்கள் தானா? அருமையான வார்த்தைகள் அது. ரொம்ப ஒரு கவிதை மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா படம், இயக்கம், மியூசிக், அவர் ஒரு புது புதியவரா?
மூணு படம் சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு. மூணு படம் நல்ல படங்கள்.
எல்லாமே சின்ன படம் தாங்க. தியேட்டரில் தான் பெரிய படம் ஆகுது. பூராமே சின்ன படம் தான். இப்போ நிறைய பெரிய படங்கள் சீக்கிரம் கொஞ்சம் சின்னதாகி போச்சு, நிறைய சின்ன படங்கள் பெருசாகி போச்சு. அதனால் நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி, வெரி குட் மியூசிக். நான் சும்மா முகஸ்துதிக்கு சொல்லலை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்குது. கிரேடிங்கில் கொஞ்சம் கோளாறு இருக்குது போல் இருக்குது, இன்னும் கொஞ்சம் சரியாக வரல இதில். ஆமாம் ஆமாம், படத்தில் வந்துடும்னு நினைக்கிறேன். அது ட்ரெய்லருக்காக கொஞ்சம் அவசரத்துக்கு எல்லாம் பண்ணுறது தான். நாங்களும் அதெல்லாம் பண்ணி தான் வந்திருக்கோம். அப்படி பண்ணுறது தான். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அதனால் நீங்கள் முதல்ல குடும்பம் இருக்குன்னு வருத்தப்படாதீங்க. முதல்ல கொஞ்சம் உங்களுக்கு என்னென்ன வயசு?
சரி, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது தம்பி. நான் டைரக்டர் ஆகும்போது முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது வயசில் தான் நான் என்ராசாவன் மனசிலே படம் எடுத்தேன். எனக்கு கடவுள் ஒரு அனுகிரகம் என்ன கொடுத்தான்னா, இளையராஜாங்கிற ஒரு வரப்பிரசாதம் கிடைச்சது எனக்கு. அந்த காலத்தில் ஒரு மிடில் ஏஜ் கதை, அது ஒரு ஃப்ளூ கேட்டான் தி வால் இப்படியும் அப்படியுமான படம் தான் அது. அந்த காலத்தில் இளையராஜாங்கிற ஜாம்பவான் கிடைச்சாரு, ராஜகிரண்கிற ஒரு இஸ்லாமிய கடவுள் எனக்கு வரம் கொடுத்தாரு. இதையெல்லாம் மீறி அந்த படம் ஜெயிச்சதுன்னா அந்த படத்தை ரசிக்கிற ஆடியன்ஸ் அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு எடுத்தால் ஓடாது அது. பட் இன்னைக்கு ஜனங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இப்போ படம் எடுக்கிறவங்களுக்கு தான் வெளிச்சம், உங்களுக்கு தான் வெளிச்சம். நாற்பத்தி ரெண்டுங்கிற வயசு நான் ஒன்றும் வெளியே சொல்லலை, அதனால் நீங்கள் நல்லா வருவீங்க. வேற என்ன சொல்கிறது, தயவு செஞ்சு மறுபடியும் நான் உங்ககிட்ட தான் வரேன். இந்த படத்தை பற்றி குறைகள் இருந்தாலும் கூட, குறைகள் எனக்கு தெரிஞ்ச குறைகள் இல்லை, குறைகள் குறைகள் இருக்குன்னு சொன்னால் அது மேதாவித்தனம் தான். தயவு செஞ்சு ரெண்டு நல்ல வார்த்தைகள் எழுதுங்க. இத்தனை தடவை நான் உங்களை கேட்க வேண்டியது கிடையாது, படம் என்னது கிடையாது. இருந்தால் கூட அவருடைய இடத்துல இருந்து உங்களை நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், ரெண்டு நல்ல வார்த்தைகள் எழுதுங்க. உண்மையிலேயே நான் இப்போ சமீப காலமாக எந்த விழாக்களுக்கும் போகிறதில்ல. ஃபஸ்ட்டு யாரோ ஒருத்தர் பேசினார், நான் சோன் சோ பேசுகிறேன், அவர் பேர் மறந்துருச்சு. இல்லை நீங்கள் இயக்குனர் பேச சொல்லுங்கன்னு. அப்புறம் ஒரு யாரோ ஒருத்தர் பேசினார், இல்லை இயக்குனரை பேச சொல்லுங்கள். அப்புறம் இயக்குனரே பேசினார். நான் இங்கே வந்ததுக்கு காரணமே இது ஒரு சின்ன படம், நம்மளும் ஒரு காலத்தில் இப்படி இருந்து தான் வந்தோம். ஒரு சின்ன படத்துக்கு போய் நாலு வார்த்தைகள் சொன்னால் மீடியா அப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நம்ம போய் ரெக்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இங்கே வந்திருக்கேன். அதுக்காக ஒரே ஒரு ரெண்டு வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் சொல்லுங்கள். அந்த படம் ஒரு நாலு நாள் போனோம், இன்றைக்கி நாலு நாள் போனால் போதுமானது. நாலு நாள் போனால் உங்களுக்கெல்லாம் ஒரு புண்ணியம் அதனால் கிடைக்கும். அவர் இன்னும் ரெண்டு படம் பண்ணுவார், மறுபடியும் நமக்குள்ளே தான் இருப்பார் அவர். எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அவங்க பாடினி அவங்க பேரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுங்க. பார்த்த உடனே ஒருவேளை ஒரு பாம்பே பொண்ணாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன், பாடினின்னாங்க. ஓ பாடினி குப்தா பாடினி ராவுன்னு இருக்கும் போல இருக்குன்னு நினச்சேன். அம்மா உங்கள் பேரை திருப்பி சொல்லுங்கள். இல்லை இல்லை அப்படின்னு நினச்சேன். இப்போ பாடினி குமார்னு சொன்னாங்க. தமிழ் பொண்ணு அழகாக தமிழில் பேசிட்டாங்களே, அதுவே உங்களுக்கு பாதி சக்ஸஸுங்க. ஒரு ஹீரோயின் தமிழ் பேசிட்டா. நட்டி உங்களை வந்து நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கீழே பேசிகிட்டு இருக்கும்போது அவரு தான் இந்த கதையை பற்றி சொன்னார். நான் என்னங்க சீசான்னு ஒரு, நான் சீசான்னா தமிழில் இன்னொன்று இருக்குது பாட்டிலு.
அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சீசான்னா அப்படித்தான் ஒரு மீனிங் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு. அவர் ஒரு அருமையான கதை சொன்னாருங்க. வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை, எந்த படத்துலையும் பார்த்ததும் இல்லை. அப்படி ஒரு லைன் அது. ஒரு மருத்துவர் தன்னுடைய அனுபவங்களை, அதாவது தன்னுடைய அனுபவம்னு அவர் வாழ்க்கையில் பட்ட அனுபவம் இல்லை, சொசைட்டியில் சந்தித்த அனுபவங்களை கலெக்ட் பண்ணி இது பொதுமக்களுக்கு போய் சேரணும், பணம் சம்பாதிக்கணுங்கிறதுல, அதுக்காக யாரும் பணம் கொடுக்காம படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதில்ல. அந்த பொதுமக்களுக்கு அந்த அனுபவங்கள் போய் சேரணுங்கிற ஒரு ஆராய்ச்சி தான் அந்த படம். அவர் சொல்லும்போது கேட்கும்போதே பயமாக இருக்குது. அவர் படத்தில் இருந்து, ஆனால் ட்ரெய்லர்லேயும் அதில் அது தெரியல, படத்தில் தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. இதில் உழைச்ச எல்லாருக்குமே நன்றி. உங்களுக்கு வெற்றி பக்கத்துலேயே இருக்குது. நன்றி, வணக்கம்.